வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். இன்றைய பதிவில் லைஃப் டிவைன் விரிவுரைகளில் ஒரு பகுதியை நம்ம பார்க்க போகிறோம். அறிவும் ஜீவியத்தின் பிறப்பிடமும். சில முதன்மை நிலையில் இருக்கும் விஞ்ஞானிகள் கூட நம்முடைய எண்ணங்கள், உணர்வுகள் ஆகியவைகளை கூட நம்முடைய நரம்புகளில் திகழும் விளைவுகள் தாம் என்கின்றார்கள். இந்த ரீதியில் பார்த்தால் இலக்கியம் படைப்புகள் கூட கெமிக்கல் ரியாக்ஷன் விளைவுகள் என்கின்றார்கள். ஏன் வலி வருகிறது? இந்த கேள்விதான் இருப்பதிலேயே பதிலளிப்பதற்கு மிகவும் கடினமான கேள்வி. உண்மையிலே இறை ஆனந்தம் என்ற ஒன்று இருந்தால் அது எங்கிருக்கின்றது? ஏன் வலிக்கின்றது? வலி எப்படி உண்டாகின்றது? இருப்பனவெல்லாம் பிரம்மம் என்று பேசினால் வலிக்கு அப்புறம் இடம் ஏது? ஏன் தீமை இருக்கின்றது? எல்லாவற்றையும் படைத்தது பிரம்மம் என்ற ஒன்றே. ஒன்றுதான் என்றால் அதன் பின் படைப்பில் எவ்வாறு தீமையோ பொய்யோ இருக்க முடியும்? தீமை மற்றும் பொய்யின் பிறப்பிடத்தை பற்றி அவர் ஓர் அருமையான படலம் எழுதியிருக்கின்றார். கர்மம் என்றால் என்ன? கர்மம் என்பது நம்முடைய கடந்த கால செயல்பாடுகளின் விளைவு என்கின்றார்கள். அதாவது முன்வினை பாவங்கள். ஆனால் ஸ்ரீ அன்னையோ கர்மத்தையே அழிக்க முடியும் என்கிறார். ஸ்ரீ அன்னையினுடைய இச்சக்தி என்ன? ஸ்ரீ அன்னையின் சக்தி கர்மத்தை அழிப்பதை நாம் புரிந்து கொள்ள விரும்பினால் முதலில் கர்மத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் என்பது யார்? கடவுள் என்பது பல பேருக்கு பலவிதமான அர்த்தங்களை தருகிறது என்பது பாரம்பரியம். வேதத்தில் சத்தியத்தை கடவுள் என்கிறார்கள். ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை ஏற்றுள்ள நமக்கு இறைவன் அன்பாகவும் ஒளியாகவும் தென்படுகிறான். பழங்காலத்தின் யூதர்கள் இறைவனை நீதி வழங்கும் சக்தியாக பார்த்தார்கள். இவற்றில் எதுதான் கடவுள்? பலதரப்பட்ட மனிதர்கள் இறைவனை பற்றி பல தரப்பட்ட அனுபவங்களை பெற்றுள்ளனர் என்பதை நாம் எப்படி இப்போது ஒன்று சேர்த்து பார்ப்போம். மனிதனின் இறை ஆர்வம் என்ற தலைப்பில் முதல் அத்தியாயத்தை ஆரம்பிக்கின்றார். நாம் இன்றுள்ள நிலையில் ஆரம்பித்து நமக்கு என்ன வேண்டும் என்று கேட்கிறார். நம்முடைய அன்றாட தேவைகள் ஒரு பக்கம் இருக்க, ஆதியிலிருந்தே மானிட இனத்திற்கு ஒரு அடிப்படை ஆர்வம் உண்டு. அதாவது இறைவனை தேடுகின்ற ஆர்வம்தான் அது. இறைவன் என்று எப்படி சொன்னாலும் சரி, நாத்திகன் அறிவொளியை தேடுவதாக சொல்கிறான். விஞ்ஞானி உண்மையை தேடுவதாக சொல்கிறான். முழு சுதந்திரம் வேண்டும் என்கின்றார்கள். எப்படி சொன்னாலும் இவையெல்லாம் ஒரு அடிப்படை ஆர்வத்தை காட்டுகிறது. இன்னும் சொன்னால் இறைவனுடைய ஆர்வம்தான் இப்படி நம் வழியாக வெளிப்படுகிறது. வாழ்க்கையின் தன்மை வெளிப்படுத்தி கொள்ள இறைவன் காட்டும் ஆர்வம் இது. இறை மயமான வாழ்க்கைதான் நம் படைப்பின் நோக்கம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில் சென்சிட்டிவ் இடங்களில் பரிணமிக்கின்ற இறை ஜீவியம் தான் இத்தகைய வழியின் பூ உலக வாழ்க்கையை பக்குவப்படுத்துகின்றது. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் வருமானத்தையும் படிப்பையும் தேடி சென்றவர்கள் பலர் இருக்கிறார்கள். எத்தனை வருடங்கள் அங்கு இருந்தாலும் அவர்களுடைய மனதை கிளறி பார்த்தால் எல்லோருமே திரும்ப இந்தியாவிற்கே தானே வர விரும்புகின்றோம் என்றுதான் சொல்கிறார்கள். இங்குள்ள ஏதோ ஒன்று அங்கு இல்லை. அந்த ஏக்கம் இறை ஜீவியம் நம்முடைய பிறப்பிடத்திற்கு போவதில் காட்டும் ஆர்வத்தின் ஒரு சொரூபமாகும். எவ்வளவு அருமையான பதிவுகள்! லைஃப் டிவிஷனில் நிறைய நியதிகள் இருக்கின்றன. அவற்றில் ஒன்று முரண்பாடுகள் உடன்பாடுகளாகும் என்பது. நம் வாழ்க்கையில் முரண்பாடுகள் நிறைந்துள்ளன. மற்றவர்கள் நம் கருத்தை ஆட்சேபிக்கின்றார்கள். நம் செயல்பாடுகள் மற்றவர்கள் செயல்பாடுகளுடன் மோதுகிறது. முதன்மையான பல்கலைக்கழகத்தில் சேர விரும்புகின்றோம். ஆனால் நம் மார்க் குறைவாக இருக்கிறது. நல்லபடியாக பெண்ணை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறோம். ஆனால் நம்முடைய சமூக அந்தஸ்து தடுக்கின்றது. இம்மாதிரி நாம் எந்நேரமும் முரண்பாடுகளை சந்தித்த வண்ணம் இருக்கிறோம். இவற்றையெல்லாம் ஒரு உயர்ந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுது முரண்பாடுகள் உடன்பாடுகளாகின்றன, நம் வளர்ச்சிக்கு வழிவகுக்கின்றன என்கின்றார்கள். முரண்பாடு என்று நாம் சொல்வதுதான் இறைவன் தன்னுடைய படைக்கும் தொழிலுக்கு கையாளும் முறையாகும். நிலத்தின் வழியே நீர் ஓடும்போது பள்ளம் ஏற்படுகின்றது. இம்மாதிரி பல்வேறு சக்திகள் ஒன்றோடொன்று மோதும் போது எல்லாமே உருவாகின்றது. இப்படிதான் வாழ்க்கையும் உருவாகியுள்ளது. பரிணாம வளர்ச்சி, பரிணாம வளர்ச்சி.
முரண்பாட்டை நிரூபிக்கின்றன. மனித வாழ்க்கையின் இந்த முரண்பாட்டை நிரூபிக்கின்றன. மனித வாழ்க்கையில் இந்த முரண்பாடுகளை உடன்பாடுகளாக நாம் மாற்றிக்கொள்ளலாம். எந்த ஒரு சக்தி நம்மை தொடும் பொழுது அதற்கு பின்னிருக்கும் காரணத்தை நாம் உணர்ந்தோமானால் நாம் அடைய வேண்டிய முன்னேற்றம் என்னவென்று நமக்கு புரிய வருகிறது. ஒரு சிரமத்தை நாம் வாய்ப்பாக மாற்றிக்கொள்ளலாம் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு ரொம்ப அற்புதமான பதிவு. ஒரு முறைக்கு இரு முறை கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எளிமையான வார்த்தைகளால் கொடுக்கப்பட்ட இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். அடுத்து ஒரு ஆன்மீக